அன்புள்ள bakthi glitz அன்பர்களே, வணக்கம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசினருக்கு ராசியில் துலாம் ராசியில் சூரியன் நீச்சமடையும் இடம், மேச ராசியில் சூரியன் உச்சமடையும் இடம். ஆக டிசம்பர் பதினாறாம் தேதி சூரிய பெயர்ச்சி நடைபெறுகிறது. சூரிய பகவான் மூன்றாம் இடத்துக்கு தைரியஸ்தானத்துக்கு செல்கிறார். இதுவரை இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருந்து அடிக்கடி அடிக்கடி உடல்நல குறைபாடு, உடல் சோர்வு, அசதி, அனாவசிய செலவுகள், பிரஷர், சுகர் போன்ற வியாதிகளை கொடுத்தார். மூன்றாம் இடம் தைரியஸ்தானம், முயற்சி ஸ்தானம், சகோதரஸ்தானம். தாங்கள் செய்யும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி பெறலாம். சகோதர உதவிகள் உண்டு. சகோதரர்கள் தேடி வந்து உதவி செய்வர். மனோ தைரியம் அதிகரிக்கும். முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி பெறலாம். தடங்கலான காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். இதுவரை நல்ல காரியங்கள் செய்ய நினைத்திருப்பீர்கள், தடங்கலாக இருக்கும். இனிமேல் இந்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். அரசு காரியங்களில் வெற்றி பெறலாம். போட்டித் தேர்வுகளுக்கு தங்களை நன்றாக தயார் செய்து கொண்டு U P S C, T N P S C, bank exam போன்றவற்றில் எளிதாக வெற்றி பெறலாம். போட்டித் தேர்வுகளில் தயார் செய்பவர்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நவ கிரகத்தில் உள்ள சூரியனுக்கு ஒரு நெய் தீபம், சிவனுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றுங்கள். கட்டாயம் அரசு உத்தியோகம் கிடைக்கும். அரசியலில் உள்ளோருக்கு நன்மைகள் கிடைக்கும். அரசியல் கிரகம் சூரியன் சாதகமாக இருப்பதால் அரசியலில் அவர்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படும். கட்சியில் அவர்களுக்கு நல்ல பதவிகள் கிடைக்கும். நல்ல வருமானங்கள் கிடைக்கும். அவருடைய ஆலோசனைகள் ஏற்கப்படுவதால் அவருடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். மெடிக்கல் ஷாப், கெமிக்கல் பிசினஸ் செய்வோருக்கு நன்மைகள் அதிகரிக்கும். உரத்தொழில் செய்வோருக்கும் லாபம் கிடைக்கும். ஆகவே சூரியனுக்கான கடவுள் சிவனை சென்று வழிபடுங்கள். ஆக மொத்தம் துலாம் ராசினருக்கு மூன்றாம் இடத்துக்கு சூரியன் செல்வதால் நன்மைகள் அதிகரிக்கும். போட்டித் தேர்வுகள், எழுத்து தேர்வுகளில் வெற்றி பெறலாம். தனுசு ராசிக்குள் சூரியன் செல்வதால் பேச்சு போட்டிகளில் மாணவ மாணவியர்கள் வெற்றி பெறலாம். உயர்கல்விக்கு முயற்சி செய்யலாம். மருத்துவம் சார்ந்த துறைகளில் உள்ளவர்களுக்கு நன்மைகள் பிறக்கும். ஆக சூரியனையும் சிவபெருமானையும் நன்றாக வழிபடுங்கள். நன்மை பெருகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.